செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்ற நம்முடைய தொன் தமிழ்நாட்டில் முருக வழிபாடு என்பது காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலியில் அமையப்பெற்றிருக்கும் வேலுடையான்பட்டு என்ற அற்புத ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். வேலும் மயிலும் துணை என்ற ஒரு நம்பிக்கையோடு திருக்கோயிலுக்கு எதிரே உள்ள அந்த பெரிய குளத்தினை கண்டோம். இந்த திருக்குளத்தில் பங்குனி உத்திரத்தன்று தெப்ப உற்சவமும் விமரிசையாக நடைபெறும். திருக்கோயிலின் முகப்பில் வள்ளியின் திருமணக் கோலத்தோடு முருகப்பெருமான் நம்மை வரவேற்கின்றான். வள்ளி தெய்வ யானையோடு அருள்மிகு சிவசுப்பிரமணியர் என்ற நாமத்தோடு இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் அருள் பாலிக்கின்றார். வேல் தரிசனம், தொடர்ந்து கொடிமர தரிசனம் என்று முறையே இந்த ஆலயத்திற்குள் நாம் பிரவேசிக்கின்றோம். இந்த ஊருக்கு வில்லுடையான்பட்டு என்ற ஒரு பெயரும் உண்டு. வேலையும் வில்லையும் ஏந்திக் கொண்டு மயில் வாகனன் இந்த ஆலயத்தில் மிகவும் வித்தியாசமான கோலத்தில் பக்தர்களுக்காக முருகன் அருள் செய்கின்றார். மயில் வாகனனை இந்த ஆலயத்தில் தான் தோன்றிய தெய்வமாக நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். கலியுகத்தில் முருகப்பெருமானின் சிலையானது பூமியில் புதையுண்டு கிடந்ததாகவும் அந்த நிலத்தை உழுதபோது அது வெளிப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. உழும்போது கலப்பை தட்டி நின்றதாகவும் மண்வெட்டி கொண்டு அந்த இடத்தை தோண்டிய போது இன்று நாம் காணப்படும் அந்த அற்புத மூலவர் மூர்த்தத்தை கண்டெடுத்ததாகவும் மக்கள் போற்றுகிறார்கள். இந்த ஆலயத்தில் இருக்கும் சமய குரவர்களின் தரிசனம் நமக்கு கிட்டுகின்றது. பல யுகங்களாக முருகப்பெருமான் இந்த இடத்தில் அருள்பாலித்திருந்தார் என்பது தலப்புராணம் சொல்கின்றது.
ஜோதி பிழம்பாக முருகப்பெருமான் இங்கு வாழ்ந்த முனிவர்கள், ரிஷிகள் அவர்களின் தவத்தையும் யாகத்தையும் காப்பாற்றுவதற்காக வந்தாராம். ஜோதியாக வந்தவர் இந்த வனத்திற்கு வந்தபோது தன்னை வில்லேந்திய கடவுளாக மாறி நின்றாராம். ராமபிரானின் அணுக்க தொண்டராம் சிறிய திருவடியை தரிசித்து இந்த ஆலயத்தின் மூத்த பிள்ளையாராம் இந்த கணபதியை காணுகின்றோம். திருமால் தன்னுடைய ராம அவதாரத்தில் வில்லேந்திய கோலமாக இருப்பார். அந்த மாமனைப் போலவே இந்த மயிலோனும் வில்லேந்திய கோலத்தில் இந்த ஆலயத்தில் இருப்பது மேலும் விசேஷத்தை தருகின்றது. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று இந்த முருகப்பெருமானின் அழகை நாம் ரசித்து கொண்டே இருக்கலாம். ரிஷிகள் தவம் செய்த வனம். அதனால் இங்கே லோபமுத்திரைக்கும் குருமுனியாம் அகத்தியருக்கும் தனி உருவ சிலையும் வழிபாடும் உண்டு. முருகப்பெருமானின் அணுக்க தொண்டர்கள் அடியார்கள் என்று பெரும் கூட்டம் உள்ளன. அதில் முக்கியமாக கருதப்படுபவர் பாம்பன் சுவாமிகள். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், என்னை மகிழ்ந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் என்று செந்தில் வேலவனை போற்றியவர். அவரை வணங்கி இங்கு காவல் புரியும் துர்காம்பிகையை தரிசனம் செய்கின்றோம். துன்பத்தை களையும் நாயகியாக நம்முடைய ஆணவத்தை அறுக்கும் விதமாக மகிஷன் மீது ஏறி அவள் அழகாக நின்ற கோலத்தில் இங்கே அருளாட்சி செய்கின்றாள். சிவ குடும்பத்தின் ஒருவராம் சண்டேச நாயனார் தரிசனம். இந்த வேலுடையான்பட்டு என்ற ஆலயத்தில் இறைவனும் இறைவியும் மீனாட்சி உடனாய சுந்தரேஸ்வரர் என்ற நாமத்தில் பக்தர்களுக்காக அருள் செய்கின்றார்கள். பைரவ தரிசனம். கால பைரவரே நம்முடைய வாழ்க்கைக்கான பெரும் திருப்பங்களை கொடுக்கின்றார். இறைவனின் வேகமூர்த்தமாக போற்றப்படும் இந்த பைரவரை அஷ்டமி நாட்களில் வழிபாடு செய்வது நிறைய நன்மைகளை கொடுக்கும். அழகராம் சுந்தரேசரை நாம் தரிசனம் செய்கின்றோம். மதுரை என்றாலே நமக்கு மீனாட்சியும் அங்கே 64 திருவிளையாடல்களை புரிந்த எளியபிரான் இந்த சொக்கநாதரும் தானே நமக்கு நினைவுக்கு வருவார்கள். மதுரை மீனாட்சி தாயே அருள்வாயே, அன்னை தேவி பராசக்தி என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் கரையேற்று மதுரையம்பதியில் வாழும் பத்தினியே திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தென்னை காப்பாற்று என்று இந்த தடாதகை பிராட்டி, அங்கையர்கண்ணி, மங்கையர்க்கரசி என பல நாமங்களைக் கொண்டு அருள் புரியும் மீனாட்சியை இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரகண வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் ஷண்முகன்றியும் தனியொளியௌவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலையும் முப்புரி நூலும் முத்தணி மாறும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க சககண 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 சகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண.
சிவசுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமத்திலே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பார்த்து வருகிறார். இவ்வாலயம் இவ்விடத்திலே பல்லவர் காலத்திலே எழுந்தருளி முருகப்பெருமான் வெள்ளி தேவசேனா உடலுரை, சுப்பிரமணிய சுவாமி வில் அம்பு இடுப்பிலே கத்தி என்று சொல்லக்கூடிய சுரியம், பாதத்திலே பாதரட்சை அணிந்து வருகின்ற பக்தர்களுக்கு வேண்டுவாருக்கு வேண்டிய அருள்களை அள்ளித்தருகிறார்.
வில்லினை ஒத்த புருவம் வளைத்தனை வேலவா என்று இந்த வீரனாம் அழகனாம் சிவசுப்பிரமணிய தரிசனம். வள்ளி தெய்வயானையோடு நடுவே கம்பீரமாக இருக்கும் அழகு தோற்றம். பங்குனி உத்திரத்தன்று மக்கள் கூடி முருகனை கோலாகலனை உத்திர காவடி எடுத்து கொண்டாடுவார்கள். திருமுருகன் இங்கே உற்சவர் கோலத்தில் வேடுவ ரூபத்தில் வில்லும் அம்பும் ஏந்தி இடையில் வாள் வைத்துக் கொண்டு வீரக்கழலாம் பாத ரக்ஷைகளை தாங்கிக் கொண்டு நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் எழில் ரூபனாக காட்சி தருகின்றார். வில்லுடையான்பட்டு ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. கொடிமரத்திற்கு முன்பாக பெரிய அளவில் 7 வேல்கள் முருகனின் உத்தரவுக்காக பக்தர்களை காத்திருக்கும் பொருட்டு அமைந்திருப்பது பக்தர்களுக்கு மேலும் சிறப்பினை தருகின்றது. தீப மங்கள ஜோதி நமோ நம என்று ஜோதிஸ்வரூபனாக இந்த ஆலயம் ஒரு சமயத்தில் வனமாக இருக்கும் பொழுது முருகப்பெருமான் இங்கே வந்தாராம்.
அதை கண்ட இடும்பன் பேரானந்தம் கொண்டாராம். சிவசுப்பிரமணியர் என்ற நாமம் வருவதற்கு காரணம் மூலவர் பெருமான் கிடைக்கும் பொழுது நெற்றிக்கண்ணோடு தோன்றினார் என்ற அற்புதச் செய்தியும் உண்டு. இங்கே பக்தர்கள் திருக்கோயிலுக்கு காணிக்கையாக பாதக்குறடுகளை செலுத்தும் பழக்கம் இன்றும் உள்ளது. சிக்கலில் வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். சூரபதுமனுக்காக சக்தியிடம் வேல் வாங்கினாராம் முருகப்பெருமான். வேல் என்பது முருகப்பெருமானுக்கு ஆயுதமா? இல்லை, அது ஒரு அணிகலனே. இந்த வேல் என்ற அணிகலன் வருவதற்கு முன்பு வில்லையே தனது ஆயுதமாக கொண்டிருந்தாராம் முருகப்பெருமான். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உழுதபோது கண்டெடுத்த மூலவர் மூர்த்தத்தில் இன்றும் அந்த மண்வெட்டியால் அவருடைய தோள்பட்டையில் இருக்கும் வடுவினை நாம் இன்றும் கண்கூடாக காணலாம். இந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோடு சிவசுப்பிரமணியன் என்ற நாமத்தோடு வில்லேந்தி வேல் கொண்டு அன்று முனிவர்களை காப்பாற்றியது போல இன்று பக்தர்களை காத்து கொண்டு இருக்கின்றான். வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசந்திக்கில் வேதபோதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க என்று முருகப்பெருமானை நாம் சரணடைய வேண்டும். கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி என்று சிவசுப்பிரமணியனை சரணடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.